மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
மனுஷர் உங்கள் நற்கிரிகளை கண்டு அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு ஐயா, உன் வெளிச்சம் இந்த உலகத்துக்கு தெரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு அடிப்படை காரியம்தான், நற்கிரியைகள். எதனால மதர் தெரசாவை நம்ம இந்த உலகம், இந்த இந்த இந்திய தேசம் தூக்கி கொண்டாடுது சொல்லுங்க? எதனாலம்மா? அந்த அம்மா எங்கேயாவது இப்படி மேடை போட்டு இயேசு உங்களை நேசிக்கிறார், அவர் உங்களை ரட்சிக்கிறார் வாங்கன்னு பிரசங்கம் பண்ணிருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா உள்ள உள்ள இருந்த கர்த்தருடைய வெளிச்சம் நற்கிரியையாய் வெளியில வந்த உடனே அந்த அம்மா சுவிசேஷம் சொல்லாமலே இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் பலர். சுவிசேஷம் சொல்றதுக்கு முன்னாடி கையை திறக்கணும். வாயை திறந்துட்டு கையை மூடிட்டு நடக்கக்கூடாது. ஒருத்தர் வீட்டுக்கு வருவார், அம்மா பசிக்குதுமா, சாப்பிட்டு மூணு நாள் ஆகுதுமா. இவங்க வெளியில போய் கர்த்தர் உன்னை நேசிக்கிறார் மகனே. அவன் திருப்பி சொல்லுவான், அதே கர்த்தர் உன்னை வெறுக்கிறார் மகளே. அந்த ஆறி போய் இருக்கிற அந்த வயிறுக்கு ஒரு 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 கஞ்சியை தூக்கி ஊத்தி உட்கார வச்சு தண்ணியை கொடுத்து கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். ஆமாய்யா, எனக்கு இப்ப புரியுதுயா, சோறு இல்லாம இருந்தேன்யா, அவர் தான் எனக்கு கொடுத்தார். சொல்லுவார மாட்டாரா? உங்களால முடிஞ்ச ஒரு உதவிய கண்டிப்பா செய்யணும். ஒருவேளை சாப்பாடு கொடுக்கறதுக்கு எத்தனை பேருக்கு, அடுத்தவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்க எத்தனை பேருக்கு முடியும்? ஒரு வேளை சாப்பாடு, நான் அதிகமாலாம் சொல்லல, ஒரு வேளை சாப்பாடு. தினமும் என்ன வீட்டுல சமைச்சாலும் அதுல ஒரு பார்சலு யாருக்காவது போகும். ஐயா, உங்க கையை திறக்காம வாயை திறக்காதீங்க. That is waste. கையை திறக்காம வாயை திறக்காதீங்க. அது இல்ல, ஆண்டவர் கையை திறந்து தான் வாயை திறக்கிறாரு. இயேசுவோடைய பேட்டர்னா தான், சுவிசேஷ பேட்டர்னா தான். இயேசு கிட்ட வாயா சமாதானம் கொடுப்பாரு, இயேசு கிட்ட வாயா ரட்சிப்பு கொடுப்பாரு, ஏசப்பா கிட்ட வாயா உனக்கு நித்திய வாழ்வை கொடுப்பாரு. உங்களுடைய நற்கிரிகைகளை வச்சு ஒரு ஆளை இழுத்தீங்கன்னா அந்த ஆள் இருதயத்திற்குள்ள இந்த வெளிச்சம் போகும். எப்படி போகும்? நம்மளும் இவரை போல என்ன செய்யணும்? நற்கிரியைகளை செய்யணும். உங்களுடைய நீதியான வாழ்க்கையை பார்த்து ஒரு மனிதனை இழுத்திருப்பீர்கள் என்றால் அவங்க சொல்லுவாங்க, ஐயா இவரை போல நீதிமானாய் வாழுகிறதற்கு நான் என்னை ஒப்பு. நீங்க எதை வச்சு இழுக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க ஆத்ம ஆதாயம் செய்யறதெல்லாம் சூப்பர் தான், எதை வச்சு இழுக்கிறீங்கன்னு கவனிங்க. உங்களுடைய இருதயத்துல கர்த்தர் என்கின்ற வெளிச்சத்தை வச்சு ஒரு ஆத்மாவை இழுத்து கொண்டு வந்தீங்கன்னு வைங்களேன், மரண பரியந்தம் நிலையா இருக்கும்.